இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 500 டன் எடை இருக்கக்கூடிய கடல் உணவான இறாலை வந்து கொண்டு போயிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா வர்த்தக டீலர்ஸ் வந்து இதை வந்து வாங்காமல் திருப்பி அனுப்பியிருக்காங்க. அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வர ஆரம்பிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியா நாம் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா கிட்ட வந்து தொடர்ந்து வந்து பெட்ரோல் ப்ராடக்ட் வந்து நம்ம ரொம்ப வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அமெரிக்கா அதிபர் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரஷ்யா கிட்ட வந்து இந்த மாதிரி டீலிங் வந்து வைக்கக்கூடாது, அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் 50% வந்து டேக்ஸ் வந்து போடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. நாம் அதை கேட்காம தொடர்ந்து வர்த்தகத்தில் வந்து நம்ம ஈடுபட்டுட்டு இருந்திருக்கோம். ஸோ இதில் கடுப்பான ட்ரம்ப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா 50% வந்து வரி வந்து விதிச்சிருக்காங்க. இதனால் வந்து என்ன ஆயிருக்குன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. அந்த நியூஸில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 டன் எடை இருக்கக்கூடிய அந்த கடல் உணவுப் பொருட்களான இறாலை வந்து கொண்டு போயிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாதி வழியிலே போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா டீலர்ஸ் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இந்த உணவுப் பொருள் வந்து இங்கே கொண்டு வராதிங்க, நாங்கள் வந்து வாங்க மாட்டோம், நீங்கள் உங்கள் அந்த உணவுப் பொருளை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து என்ன இருக்குன்னா, அந்த கடல் உணவுப் பொருள் வந்து இப்போ அழுகும் நிலையில் வந்து ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த கடல் உணவுப் பொருள் வந்து 60 கண்டெய்னரில் வந்து 500 டன் எடை இருக்கிற மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த உணவுப் பொருள் வந்து மறுபடியும் திரும்பி இந்தியா வந்துட்டு இருக்கு. இந்த உணவுப் பொருள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடலில் வந்து என்ன ஆகும்னு தெரியாமல் தனியாக மிதந்துட்டு இருக்கு. அமெரிக்க அதிபருடைய இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நாம் இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.